Hi, good morning, welcome to Indhu'sinfo. Yesterday school selection பண்ணவங்க எல்லாருக்குமே Google form மெயிலில் வந்திருக்கும். அதாவது இப்போது நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி ஜாயினிங் இன்ஃபர்மேஷன் ஃபார்ம்னு சொல்லி சென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் ஃபார்மை எல்லோரும் ஃபில் பண்ணிட்டீங்களா? ஸோ அதுக்கு என்ன டீட்டெயில்ஸ்லாம் தேவை? ஃபில் பண்ணாதவங்க பாருங்கள். அனைத்து உயர் தொழில்நுட்ப ஆய்வக பொறுப்பினை ஏற்கும் இல்லம் தேடி தன்னார்வலர்கள் இன்று தாங்கள் தேர்வு செய்த பள்ளிக்கு சென்று, அதாவது உங்களுக்கு ஜாப் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து ஸோ நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்கிட்ட கொடுத்து பணியில் சேர வேண்டும். இன்று மாலைக்குள் மெயில் வரும். மெயில் வந்தவுடன் அதில் கூகுள் ஃபார்மை பூர்த்தி செய்ய வேண்டும். அதற்கான தகவல்களை தயார் நிலையில் வைத்துக்கொள்ளவும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மெயில் வந்து நீங்கள் எப்படியும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுவீங்க, அதுக்கப்புறம் தான் மெயில் வரும். ஸோ அதுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன் தேவை? ஸோ நீங்கள் அங்கே ஸ்கூல்கிட்டேயே இருந்து ஸ்கூல்லேயே ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு வரணும். அதாவது நீங்கள் தலைமை ஆசிரியர்கிட்ட அந்த டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அப்போயே ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு வந்து அதை நீங்கள் வந்து அவங்களுக்கு நாங்கள் சேர்ந்துட்டோம் அப்படின்ற கன்ஃபர்மேஷனுக்காக நீங்கள் அதில் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ வந்துட்டு வந்து இன்று அனைவரும் கட்டாயம் பணியில் சேர வேண்டும். ஸோ நேற்று எல்லாருமே போயிருப்பீங்க, யாரையும் ஜாயின் பண்ணுறவங்க. மேபி போகாதவங்களுக்கும் சான்ஸ் கண்டிப்பாக இருக்கும். இந்த 3 டேஸ் லீவுக்கு அப்புறம் கண்டிப்பாக போகிற மாதிரி இருக்கும், பயப்படாதீங்க. அந்த மெயில் வந்தவுடன் Google form இன்று மாலைக்குள் கட்டாயம் பூர்த்தி செய்ய வேண்டும். ஏதேனும் இடர்கள் இருந்தால் வட்டார ஒருங்கிணைப்பாளர்களை தொடர்பு கொள்ளும். ஸோ எல்லாருமே நேற்று ஈவினிங்கே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மேபி இந்த டபுள் மைண்டாக இருந்தவங்க எல்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்களை யார் ஒருங்கிணைச்சாங்களோ அந்த வட்டார ஒருங்கிணைப்பாளர்கிட்ட கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இது மாதிரி நாங்கள் பண்ணலை, நாங்கள் டியூஸ்டே சேர்ந்து டியூஸ்டே போயிட்டு ஸ்கூலில் நாங்கள் ஜாயின் ஆகிட்டோம்னு சொல்லி அவங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்து வைங்க. அப்போ தான் அவங்க மேலே இடத்துக்கு தகவல் சொல்ல முடியும். அண்ட் then இந்த கேண்டிடேட் ஜாயினிங் இன்ஃபர்மேஷன் ஃபார்மில் இருக்கிற டீட்டெயில்ஸை கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள், எந்த மிஸ்டேக்ஸும் இல்லாமல். ஏன்னா ஆல்ரெடி வந்து மிஸ்டேக்ஸ் எல்லாருமே வந்து மெயில் ஐடியில் அண்ட் then phone number இது மாதிரி எல்லா விஷயத்துலையுமே மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. ஸோ நிறுத்தி நிதானமாக படித்து புரிஞ்சிக்கிட்டு ஒரு வேளை ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் கூட வேறு யாருன்னா உங்க கூட ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க யார்கிட்டயாச்சும் கேட்டாவது நீங்கள் அதை கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள், எந்த மிஸ்டேக்கும் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து மஸ்ட்டு அப்லோட் பண்ணணும். மேபி இன்றைக்கே பண்ணி ஆகணும்னு சொன்னாங்கன்னா அட்லீஸ்ட் நீங்கள் அதை அந்த ஸ்கூல்கிட்டையாவது போயிட்டு வெளியே போர்டு கிட்டேயாச்சும் நின்று செல்ஃபி எடுத்தாச்சும் நீங்கள் அப்லோட் பண்ணிவிடுங்க. கன்ஃபார்ம் இப்போ தான் பண்ணணும், இனிமேல் சான்ஸ் இல்லைன்னு சொன்னால் அது மாதிரியாவது பண்ணி வைங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இதில் ஆஃப்டர் the சப்மிஷனுக்கு அப்புறம் பாருங்கள், ஸ்க்ரீன்லேயே your response has been ரெக்கார்டுன்னு இருக்குது. கீழவே எடிட் your ரெஸ்பான்ஸ்னு இருக்குது. ஸோ அப்போ எடிட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த எடிட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் எடிட்டும் பண்ணிக்கலாம். ஸோ ஃபோட்டோவை சேஞ்ச் பண்ணணுன்னா கூட இப்போதைக்கு அந்த ஸ்கூல் முன்னாடி போய் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்லோட் பண்ணிவிட்டு கூட ஆஃப்டர் 3 டேஸ் கழிச்சு ஹெட்மாஸ்டருக்கு முன்னாடி கூட நின்று கூட நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷனும் இருக்கும், பயப்படாதீங்க. எல்லோரும் கிளியராக பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ண போகிறது hitech lab instructor job. So எல்லா அதர் டீச்சர்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் தான் வந்து லேப்டாப்பு கம்ப்யூட்டரில் நீங்கள் தான் எல்லாமே வந்து எடிட் பண்ண போகிறீங்க. ஸோ எதுவும் இஷ்யூஸ் இல்லாமல் இப்போலேருந்து நீங்கள் கரெக்டாக பண்ண பழகுங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் சின்ன மிஸ்டேக் ஆனால் கூட அந்த லேபில் அது வந்து பெருசாக பிரதிபலிக்கும். ஸோ நீங்கள் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நீங்கள் வந்து கரெக்டாக நிறுத்தி நிதானமாக யோசித்து பண்ணுங்கள். சரிங்களா? எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் இதுவும் அப்டேட் வந்தேன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you. Channel கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.